வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். அதில் இப்போது சமீபத்தில் வந்து ஜூன் அஞ்சாம் தேதி ரெண்டு அமெரிக்க விண்வெளி வீரர்கள், ஒன்று வந்து சுனிதா வில்லியம்ஸ், இன்னொன்று பேரி வில்மோர்னு பேர். இவங்க ரெண்டு பேரும் ஜூன் அஞ்சாந்தேதி இந்த வருஷம் ஒரு எட்டு நாள் பிரயாணமாக அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு, அதாவது விண்வெளி சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையம் அப்படிங்கிறதுக்கு போயிட்டு, அது அது என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, அது ஒரு விண்கலம், அது சுற்றிக்கிட்டே இருக்கும். பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் பூமியினுடைய அட்மாஸ்பியர், அதாவது வளிமண்டலம் அப்படின்னு சொல்கிறது மூணாக நம்ம சொல்லலாம், மூணு அடுக்காக சொல்லலாம். அது வந்து ட்ரோபோஸ்பியர் தான் கீழே ஒரு பத்து கிலோமீட்டர் உயரம், பத்துலேருந்து பதினோரு கிலோமீட்டர் உயரத்து வரைக்கும். அது ஃபுல்லாக புவியீர்ப்பு ச சக்தியில் எந்த குறையும் இல்லை, கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் வரைக்கும் புவியீர்ப்பு சக்தி நல்லா இதாக இருக்கும். பட் வளிமண்டலத்தில் பூமியை ஒட்டி இருக்கிற தொண்ணூத்தொம்பது ச ninety nine point nine nine, அதாவது நூறு சதத்தில் point zero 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 three அந்த மாதிரி பகுதி மட்டும்தான், மீதி நூறு கிலோமீட்டர் மேலே இருக்கிறது சொல்லலாம். வளி பூமியை சுற்றி இருக்கிற காற்று, மற்ற கேஸ் எல்லாம். ஸோ இதில் அந்த நூறு கிலோமீட்டர் வரைக்கும் அதிகபட்சம் இருக்குங்கிறது விஞ்ஞானிகள் சொல்கிற கணக்கு. அந்த இதில் ஃபஸ்ட்டு லேயர் வந்து கீழே வளிமண்டலத்தில் ட்ரோபோஸ்பியர்னு சொல்லுவாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டரு தூரத்தில் தான் இருக்கும். பத்து கிலோ நம்ம ஃப்ளைட்லாம் போகிறது அந்த ரேஞ்சில் பத்து பதினோரு கிலோமீட்டருக்கு மேலே ஃப்ளைட் போகாது. அதுக்கு மேலே போகிறது ஆக்சிஜன் கம்மியாகிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆக்சிஜன் இது தானாகவே ஃப்ளைட்டுக்குள்ளே இறங்குற மாதிரி சிஸ்டம்லாம் வச்சுருப்பாங்க. உள்ளே வந்து கேபின் ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சிருச்சு அப்படின்னா பண்ணுறதுங்கிற மாதிரி சிஸ்டம்லாம் வரும். அதிகமாக போகக்கூடாது மேலே போகும், ஏன்னா ஃபுல் கவர்டு அது. ஸோ உங்களுக்கு பத்து பதினோரு கிலோமீட்டருக்கு மேலே ஃப்ளைட்டு பறக்க அந்த ரேஞ்சில் தான் பறக்கும். இது ஒரு பாயிண்ட். ஆனால் இந்த நூறு கிலோமீட்டருக்கு மேலே போகையில் வந்து புவியீர்ப்பு சக்தியினுடைய லெவலே குறைய ஆரம்பிச்சிருது. அந்த ரெண்டாவது வளிமண்டலத்து அடுக்கு வந்து ஸ்ட்ராட்டோஸ்பியர், அது கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கிலோமீட்டருக்கு கீழே வரைக்கும், பத்து கிலோமீட்டருக்கு மேலே அது. அதுக்கப்புறம் எக்ஸோஸ்பியர்னு சொல்லி அறநூறு கிலோமீட்டருக்கு மேலே போகல ஒன்றும் ஒரு அதாவது புவியீர்ப்புக்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். பட் மூணு நூறு கிலோமீட்டருக்கு மேலேயே புவியீர்ப்பினுடைய சக்தி குறைந்தே இருக்கும். அதன் காரணமாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பூமியில் நடக்கிறதுனா காலை அப்படி தூக்கி வச்சோம்னா மண் நடந்து அது போகலாம். பட் ஒரு புவியீர்ப்பு குறைவான இடம் அல்லது புவியீர்ப்பு இல்லாத இடத்துல போயிட்டு காலை தூக்கி வச்சா பறந்துக்கிட்டே இருக்க வேண்டியது, கீழே இறங்க முடியாது. ஒரு கற்பனை என்னென்னா, புவியீர்ப்பு விசை இல்லாமல் இருந்தால் மரத்துலேருந்து பழங்களோ இலைகளோ கீழே விழாது, அது பாட்டுக்கு மேலே பறக்கிற மாதிரி ஆகிப்போம். எங்கே வேணாலும் பறக்கலாம், அந்த மாதிரி ஆகிப்போம். அதுதான் இயற்கையினுடைய கடவுளுடைய அம்சம். வந்து புவியீர்ப்பு விசைங்கிறது முக்கியமானது. கடல் நீர், அதை பற்றி ஏற்கனவே நான் பேசியிருக்கிறேன். கடல் நீர் பூமிங்கிற ஒரு பந்து மாதிரி வச்சுக்கோங்க. பந்துன்னு யூகம் பண்ணிங்கன்னா அதனுடைய மேற்பரப்பில் பந்தை சுற்றி இருக்கிற நம்மெல்லாம் அங்கங்கே இருக்கிறோம். எழுபத்தி ஒரு சதவீதம் அளவுக்கு தண்ணி பூமிக்கு மேல் பரப்பில் ஒட்டிக்கிட்டு இருக்கு. அது எப்படி எங்கேயும் போகாமல் விழாமல் இருக்குது, மற்ற பக்கம் போகாமல் இருக்குன்னா சுற்றி ஒட்டிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி கணக்கு. அது வந்து புவியீர்ப்பு விசை சக்தியால் பூமியை விட்டு நகராமல் பூமியோடு இருக்குது. இது முக்கியமானது. இப்போது இந்த விண்வெளி மையம், சர்வதேச விண்வெளி மையம் நம்ம இப்போ சொன்னோம் இல்லையா, நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் ஒரு பதினஞ்சு நாடு, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், இவங்கெல்லாம் சேர்ந்து, பிரிட்டன், இந்த மாதிரி நாடுகள்லாம் சேர்ந்து, அதில் இந்தியா இல்லை. இந்தியா சேர்றதுக்கு அவங்க இன்னும் ஒத்துக்கிற மாதிரி தெரியலைங்கிற மாதிரி தெரியுது. ஆரம்ப காலத்தில் இந்தியா ஒதுக்கி வச்சாங்க. இப்போ நம்ம நிறைய முன்னேற்றங்கள் செஞ்சுருக்கிறதுனால, பட் இப்போவுமே சில அது சம்மந்தமான வேலைகளை தான் அலோவ் பண்ணுறாங்களே ஒழிய இந்த அதனுடைய உறுப்பு நாடாக இன்னும் சேர்க்கலை. ரஷ்யா கூட அதில் இருக்குது, ஜப்பான் இருக்குது, ஆனால் இன்னும் இந்தியா அதில் சேரலை. இது ஒரு பதினஞ்சு நாடுகள் சேர்ந்து கட்டமைப்பு விண்வெளியில் போய் ஒரு விண்கலத்தை, அது வந்து ஸ்டேஷன்னா ஒரு இடத்துல இருக்கல, அது பறந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறது. அங்கே கட்டமைச்சாங்க. எப்படின்னா ஒரு ஆறு படுக்கை அறை இருக்கிறது. உள்ளே வந்து குளிக்கிறதுக்கு, அந்த படுக்கை அறை தூங்குற வசதி, உடற்பயிற்சி செய்கிறதுக்கு ஒரு சின்ன இடம், வெளியே பார்க்குறதுக்கு முந்நூற்றி அறுபது எல்லா பக்கமும் பார்க்குற மாதிரி அந்த கேப்சூலில் வந்து கண்ணாடி கண்ணாடி வெளியே தெளி தெளிவாக தெரிகிற மாதிரி இந்த மாதிரி அமைப்பு உள்ள ஒரு ஸ்டேஷன். அது எவ்வளோ வேக, அது வந்து நிற்காது, நிற்கிறது மாதிரி கிடையாது. அது எவ்வளோ ஸ்பீடாக போகும்னா ஒரு வினாடிக்கு எட்டு கிலோமீட்டர் தூரம் போகும். அப்போது என்ன அர்த்தம்னா, அப்படி ஒரு சொடக் சொல்கிறதுக்குள்ள அப்போ ஒரு பத்து தடவை போட்டிங்கன்னா சென்னையை சுற்றி வந்துடும். அந்த மாதிரி பத்து செகண்டு சென்னை ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு போகிறது வந்து ஒரு பத்து செ வினாடிகளில் வந்துடும். அவ்வளோ ஸ்பீடில் போகும். பூமியை ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை சுற்றுது இந்த ஸ்பீடில் போய். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினாறு முறை பூமியை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. நானூறு கிலோமீட்டர் உயரத்தில், நானூறு கிலோமீட்டர் தள்ளி இருந்து பூமியை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ பதினாறு முறை சுற்றி வர்றதுனால பதினாறு முறை ஒரு சைடு சூரிய உதயத்தையும் பார்க்கும், இன்னொரு பக்கம் வரையில் சூரிய அஸ்தமனத்தையும் பார்க்கும். அந்த இருட்டு வெளிச்சம் எல்லாமே இந்த ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை பார்க்குற மாதிரி ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு சுற்றி சுற்றிடுது. அப்போது முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே பகலை பார்க்கும், வெளிச்சத்தை இரவை பார்க்கும். அந்த அளவுக்கு வேகமாக சுற்றிக்கிட்டு இருக்கு. அது உள்ள இந்த விஞ்ஞானிகள் போய் இருந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க, விண்வெளியை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறது இதெல்லாம் பண்ணுறாங்க. இங்கேருந்து விண்கலத்தில் ராக்கெட்டில் அனுப்பி விடுவாங்க. அது அங்கே நானூறு கிலோமீட்டர் உயரம் போனோடனே அங்கே மெதுவாக போய் இதில் அதில் ஜாயின் ஆகிற மாதிரி இருந்து அதுலேருந்து மாறிக்கிடுவாங்க. இது அதுக்குரிய அவங்க ஜாக்கெட்லாம் போட்டு ரொம்ப பாதுகாப்பாக இருப்பாங்க விலகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ உள்ளே போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு திருப்பி இங்கேருந்து கூட்டு வர விண்கலம் போகும், அதில் வந்து இறங்கி பூமிக்கு வந்துடுவாங்க. அது ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. நம்ம நாட்டை சேர்ந்த ஒரு விண் வீராங்கனை வந்து அதில் இறந்து போனது சமீபத்தில் நடந்தது, ஒரு பத்து பத்து வருஷத்துக்கு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அது மாதிரி ஆரம்ப காலத்தில் முதல் முதல்ல விண்வெளியில் நடந்த யூரி ககாரின்னு சொல்லி ரஷ்யாவினுடைய விண்வெளி ஆராய்ச்சியாளர். அதுக்கப்புறம் ஒருவர் ஒருத்தர் வந்து அந்த விண்கலத்தை விட்டு வெளியே போய் திருப்பி விண்கலத்தோட சேர முடியாமல் அப்படி போய்ட்டு அப்படி போனால் அவங்க வந்து ஆக்சிஜன், அவங்க பின்னாடி அந்த ஜாக்கெட் வச்சுருக்கிறது ஆக்சிஜன்லாம் இருக்கும். ஆக்சிஜன் காலியான உடனே அவங்க செத்து போயிடுவாங்க. ஏன்னா மேலே அவ்வளோ உங்களுக்கு அந்த விண்வெளி மையத்தில் வந்து நம்ம வந்து ரெண்டாவது அடுக்கில் போயிருக்கிறோம். அங்கெல்லாம் ஆக்சிஜன் வந்து ஆல்மோஸ்ட் இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் மரணம் வந்து சில வினாடிகளிலே நடக்கும். ஆனால் உடல் வந்து கீழே வராது. அந்த மாதிரி ஒருவர் த போயிட்டாருங்கிற மாதிரி ஒரு தகவல் உண்டு. அது என்ன ஆகும்னா அந்த பாடி அதை சுற்றிக்கிட்டு இருக்கும், கீழேயும் வராது மேலேயும் போகாது அந்த மாதிரி. அதுதான் கொடுமையானது. இந்த ஆராய்ச்சிக்கு எப்போதும் ஒரு அஞ்சாறு பேர் அங்கே இருக்கிற மாதிரி இந்த உறுப்பு நாடுகள் பதினஞ்சு நாடுகள்லேருந்து மாற்றி மாற்றி அனுப்பிச்சிட்டு அவங்க இருப்பாங்க. வேறு அங்கேருந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணுறது, அதுலேருந்து அந்த விண்வெளி ஆராய்ச்சி பண்ணுற கம்ப்யூட்டர் எல்லாமே அங்கேயும் இருக்கும். கீழே இருந்து அவங்களுக்கு சிக்னல் கொடுப்பாங்க, கீழே இருந்து அவங்களுக்கு தொடர்பில் இருப்பாங்க. நாசா விண்வெளி மையம், மற்ற நாடுகள், அது உறுப்பு நாடுகள் விண்வெளி விண்வெளி மையம் எல்லாத்துல இருந்து. ஸோ இந்த மாதிரி போனது இந்த தடவை ஜூன் அஞ்சாம் தேதி இந்த அம்மா சுனிதா வில்லியம், அதை வந்து இந்தியா உன்னுடைய பூர்வீகமாக கொண்ட அமெரிக்க பிரஜை இந்த அம்மா, இவங்களுடைய மூதாதையர்கள் வந்து இந்தியாவில இருந்து போனவங்க. இந்த அம்மாவும் அவங்களும் எட்டு நாளைக்கு போனது வந்து அந்த கொண்டு போன விண்கலத்தில் ஏதோ கோளாறு ஆயிடுச்சுன்னு சொல்லி திருப்பி வந்து ஆபத்துன்னு அதை நிப்பாட்டிட்டு வேற எப்படி அவங்கள கொண்டு வர்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலே அங்கே இருக்கிறாங்க. நார்மலாக அவங்களுக்கு உணவுகளும் வந்து அந்த நீண்ட காலத்துக்கு இருக்கிற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பிப்ரவரி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதம் கழிச்சு தான் அவங்க திரும்பி வர முடியும். அந்த மாதிரி ஒரு தூரத்தில் எதிர்பாராமல் அங்கே மாட்டிக்கிட்டு அங்கே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போது இதில் நம்ம ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு தனிமை அங்கே எந்த ஒரு, ஏன்னா அது சுற்றி விண்கற்கள் எதுவும் அதில் போய் மோதாமல் இருக்கணும். அதுக்கெல்லாம் அவங்க எப்படி விஞ்ஞானபூர்வமாக பார்த்துக்கிடுறாங்க. அந்த வேகம் என்ன, நம்ம வெளியே வர முடியாது, உள்ளே பெல்ட்டு போட்டிருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், விண் விண்வெளி ஆராய்ச்சி பற்றியும் சர்வதேச விண்வெளி மையத்தை பற்றியும் வீடியோ பார்த்தீங்கன்னா, அவங்க ப்ரஷ் பண்ணுறதுக்கு டூத் பேஸ்ட் ப்ரஷ் பண்ணாங்கன்னா அது அப்படியே மேலாக்க பறந்துக்கிட்டு இருக்கும், கீழே விழாது. தண்ணியை கிளாஸ்லேருந்து எடுத்தாங்கன்னா கீழே விழாது, அது அப்படியே பறக்கும் அது அந்த பக்கம். ஸோ அது அந்த மாதிரி அதெல்லாம் வந்து அவங்க குடிக்கிறதுக்கு ஒரு அதுக்குன்னு ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு தண்ணி குடிக்கிற மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கஷ்டங்களில் இருந்துக்கிட்டு மேலேருந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இது முத முதல்ல ஆரம்பித்தது வந்து தொண்ணூறுகள்லையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து ரொனால்ட் ரீகன் வந்து அமெரிக்க பிரசிடென்ட் இதை செய்யணும், பத்து வருஷத்துக்குள்ளே இதை கட்டமைக்கணும்னு சொன்னார். ஆனால் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டோ என்னமோ நினைக்கிறேன் அப்போ வந்து முடித்து எல்லாம் போக ஆரம்பித்தாங்க. அதில் இந்த அம்மா ஏற்கனவே போயிட்டு வந்திருக்கு, சுனிதா வில்லியம்ஸ் ஏற்கனவே போயிட்டு வந்தது. இந்த முறை போகும்போது திரும்ப வர்றதுக்கு தாமதமாகிறது அப்படிங்கிறது செய்தி. நல்லபடியாக வந்து சேர வேண்டும். இந்த மாதிரி ஆராய்ச்சிகள் நமக்கு எதுக்காகன்னா, அங்கே இருந்து இயற்கை பேரழிவுகள், நம்ம உயரத்தில் பேர்ட்ஸ் ஐ வியூன்னு சொல்லலாம், அதாவது பறவையினுடைய பார்வை, அவங்க இருந்து பார்க்கறது, பூமியில் உள்ள தட்பவெட்ப நிலையத்தையும் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கும் அது உதவியாக இருக்குது. அங்கேருந்து விண்வெளியும் ஆராய்ச்சி பண்ணுறாங்க, பூமியில் உள்ள தட்பவெட்ப மாற்றம் அப்படின்னா இயற்கை பேரிடர் எதுவும் வர்றதும், பெரிய புயல் அதெல்லாம் வர்றதெல்லாம் அங்கேருந்து பார்த்து சொல்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்குது. அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு உதவிகரமாக அது இருக்குது. இதை அவங்க செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த மாதிரி ஆராய்ச்சிகளில் ஆபத்துகளும் உண்டு. ஏற்கனவே இந்தியா அதில் விண்வெளி வீராங்கனை ஒரு அம்மா இறந்து போயிடுச்சு. வரும்போது அட்மாஸ்பியருக்குள்ளே வரையில அது வெடித்து சிதறி அதுலேருந்து எல்லாருமே இறந்து போயிட்டாங்க, அந்த மாதிரி இறந்து போயிட்டாங்க. அந்த மாதிரி ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கு. ஸோ அப்படி எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறக்காக இந்த தடவை வந்து அவங்க திருப்பி வேற ஒரு விண்கலத்தை அனுப்பி அடுத்த ட்ரிப் அனுப்பும், அடுத்த மிஷனில் அனுப்பும்போது கூட்டு வர மாதிரி ஆகிடும். அது வரைக்கும் அவங்களுக்கு சாப்பாடுங்கிறது எல்லாம் ட்ரை ஃபுட் ஃபுட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு. இந்த மாதிரி ஆபத்தான விஷயங்களிலும் பெண்களும் முன்னின்று செய்கிறார்கள் என்பது நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டிய மிகப்பெரிய முன் முன்னேற்றமாகும். நல்லதே நினைப்போம். பிப்ரவரிக்குள்ளே அந்த அவங்க எல்லாம் நல்லபடியாக வந்து சேரட்டுங்கிறதை நாம் வேண்டிக் கொள்வோம். மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.